கொடைக்கானலில் பிளம்ஸ் பழ சீசன் தொடங்கியுள்ள நிலையில் மழை காரணமாக பழங்கள் சேதமடைந்து வீணாகி வருவதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். பிளம்ஸ் பழங்கள் குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
கொடைக்கானலில் பிளம்ஸ் சீசன் தொடங்கியுள்ளது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் வாங்கி ருசிக்கக்கூடிய பழங்களில் ஒன்று பிளம்ஸ் பழங்கள். பிளம்ஸ் பழம் கொத்துபேரி என்று அழைக்கப்படுகிறது. புரோனஸ் இனத்தை சேர்ந்த இந்த வகை பழங்கள் ஹிமாலயம் மற்றும் உதகை, கொடைக்கானலில் அதிக அளவில் விளைகின்றன. பிளம் சாப்பிடுவதால் அதிக பயன்கள் உள்ளன. விட்டமின் சி, மெக்னீசியம் உள்ளிட்ட சத்துகள் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்திற்கும் குழந்தைகளின் வளர்ச்சிக்கும் பெரிதும் உதவுகின்றன. அத்துடன் பிளம்ஸ் பழத்தில் அதிக அளவிலான நார் சத்துகள் இருப்பதால் செரிமான பிரச்சனைகளை போக்குகிறது. மேலும் பிளம்ஸ் பல வகையான சுவைகளை கொண்டு காணப்படுகிறது. அதில் குறிப்பாக ஜப்பானிய plums, Simca plums, Green Gauge plums, Santa Rosa plums, Victoria plums உள்ளிட்ட 11 வகை பிளம்ஸ்கள் உள்ளன. தமிழ்நாட்டில் நாம் அதிகம் பார்க்கும் மற்றும் வாங்கக்கூடிய கொத்துபேரி எனப்படக்கூடிய பிளம்ஸ் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அதிக அளவில் காணப்படுகிறது. குறிப்பாக கொடைக்கானல் மலைப்பகுதியில் பள்ளங்கி, கோம்பை, அட்டுவம்பட்டி, வடக்கவுஞ்சி, பெரும்பள்ளம், பேத்துப்பாறை போன்ற இடங்களில் அதிகமாக பயிரிடப்படுகிறது. பிளம்ஸ் மரங்கள் ஒருமுறை பயிரிட்டாலே போதும், 10 வருடங்கள் கழித்து வருடத்திற்கு 2 முறை காய்த்து அறுவடைக்கு தயாராகிறது. இந்நிலையில் கொத்துபேரி இனத்தை சேர்ந்த பிளம்ஸ் தற்போது விளைச்சல் நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது. கடந்த 2 வருடங்களாக இயற்கை சூழ்நிலை, பருவநிலை மாற்றம் போன்ற காரணங்களால் பிளம்ஸ் விளைச்சல் குறைந்து வருகிறது. இதனால் விவசாயிகள் போதிய வருவாயின்றி பாதிக்கப்பட்டு வருவதால் தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் உரிய ஆலோசனை வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ப்ளம்ஸு தான் பிரதான தொழில். வருஷத்தில் ஒரு டைம் வருது. இது பருவநிலை மாற்றத்தினால விளைச்சலும் இல்லை, இப்போ விலைவாசியும் இல்லை. எடுக்கிறது தொடர்ந்து மழை பெய்யறனால இது பூரா அழுகி போகுது. அதனால ஏதாச்சும் தோட்டக்கலைத்துறை பார்த்து ஏதாச்சும் ஒரு இது பண்ணால் நல்லாயிருக்கும்.
இதேபோன்று இந்த ஆண்டு அதிக மழை மற்றும் பலத்த காற்று காரணமாக பிளம்ஸ் பழங்கள் அழுகியும் மரத்தில் இருந்து உதிர்ந்தும் வருவதால் டன் கணக்கில் பழங்கள் வீணாகி வருகிறது. இதனால் தங்களுக்கு இழப்பு ஏற்படுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
கொடைக்கானல் அட்டுவம்பட்டியில் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு 10 30 வருஷம் 40 வருஷமாக இதே ப்ளம்ஸு பேரி தொழில் தான்.
இந்த வருஷம் என்ன ஆயிடுச்சு, விளைச்சலும் கம்மி, ரெண்டாவது மழை ஃபுல்லாக பேஞ்சு ஒரு 10 நாள் தொடர் மழை விடாமல் கேப்பே விடாமல் பேஞ்சு வியாபாரமும் சரியில்லைங்க, விற்க முடியல. பழம் கொஞ்சம் ஸ்டாக் ஆகி டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ வெறிச்சிருக்கு. இதுக்கு மேலே வெறிச்சாலும் பிரச்சனை தான். ஏன்னா முக்கியமான நேரத்தில் ஃபுல்லாக வர நேரத்தில் மழை பெஞ்சு எல்லா விவசாயிகளுக்கும் கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு. இடையில ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இப்போ 80 ரூபா 90 ரூபா இந்த ரேட்டு போயிட்டுருக்கு.
இயற்கை சீற்றங்களால் விளைச்சல் மற்றும் அறுவடை பாதிக்கப்படுவது ஒருபுறம் இருக்க, வன விலங்குகள் தோட்டங்களுக்குள் புகுந்து பழங்களை சேதப்படுத்துவதால் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர்.
2 ஏக்கர் காடு வச்சுருக்கோம். விவசாயத்தில் தான் பழம், பேரி, ப்ளம்ஸு இதை தான் வச்சுருக்கோம். ஒரு மரம் வளர்க்க 10 வருஷம் ஆகுது. ப்ளம்ஸு, பேரி எல்லாம். ஆனால் என்ன ஆகிட்டுன்னா, இந்த காட்டு விலங்கு மாடு வந்து அதிகமாக வந்து தொல்லை பண்ணுது. காட்டுக்குள்ளே வந்து மரத்தை பூரா மேயிற வாக்கில் அது இழுத்து இழுத்து மரத்தை பூரா ஒடித்து காலி பண்ணி விட்டுது. ஆனால் அது வந்து கொஞ்சம் காட்டு விலங்கு கொஞ்சம் காட்டுக்குள்ளே நீங்கள் விரட்டி விட்டிங்கன்னா கொஞ்சம் எங்களுக்கு இங்கே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். பாதுகாப்பு பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு நட்டம் நிறைய பிரச்சனை இதுதான் இருக்குது எங்களுக்கு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நோய், ப்ளம்ஸ் பழம், பேரி எல்லாமே இப்போ சீக்கு வந்துருச்சு. ஒன்றுமே செய்ய முடியல. இதுதான் நாங்கள் பண்ணியிருக்கோம். வாழ்வாதாரமே இது எங்களுக்கு, இது வேறு வழி இல்லை. விவசாயம் பண்ணாலும் இதுதான். அந்த தோட்டக்கலை கொஞ்சம் எங்களுக்கு இது பண்ணி விட்டிங்கன்னா எங்களுக்கு நல்லாயிருக்கும்.
இது போன்ற காரணங்களால் பிளம்ஸ் பழ விளைச்சல் பாதிக்கப்படுவதுடன் விவசாயிகளுக்கும் வருவாய் இழப்பு ஏற்பட்டு வருகிறது. இத்தனை சத்துகள் கொண்ட பிளம்ஸ் பழங்களை அழியாமல் பாதுகாக்க தோட்டக்கலைத்துறை உரிய ஆலோசனை வழங்க வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக கொடைக்கானல் செய்தியாளர் அருண் பிரகாசுடன் ஷீபா சேனர்.